NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி சேலம் வேங்கை அய்யனார். அவர் நடிகர், தயாரிப்பாளர். இவர் எடுக்கிற படத்தை பற்றியும் அவர் நடித்து கொண்டிருக்கிற படங்களின் பட்டியல் பற்றியும் தான் நிகழ்ச்சியை தெரிவிக்கிறேன். விஜய் நடித்த சர்க்கார் படத்தில் தேனி விவசாய வேட்பாளராக நடித்தவர். மாஸ்டர் மகேந்திரன், மொட்டை ராஜேந்திரன் ஆகியோருடன் கரா படத்தில் தாதா வேடத்தில் நடித்துள்ளார். அம்மா ராஜசேகர் இயக்கத்தில் தெலுங்கில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் தல படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தில் தமிழில் வெட்டு என்ற பெயரில் வெளிவர உள்ளது. இந்த படத்தில் காட்டுவாசி சமூகத்தின் தலைவராக நடித்துள்ளார். விஜய் ஆதிராஜ் இயக்கத்தில் நொடிக்கு நொடி படத்தில் வில்லனாக நடித்து வருகிறார். சேலம் வேங்கை அய்யனார் நடிகர் மட்டுமல்ல, தயாரிப்பாளரும் கூட. தனது ஸ்ரீ பூவாயி அம்மன் மூவிஸ் தயாரிப்பில் என்டர் தி டிராகன் என்ற படத்தை தமிழில் எடுத்து வருகிறார். இந்த படத்தில் யோகி பாபு, MS Bhaskar, கஞ்சா கருப்பு ஆகியோர் நடிக்கிறார்கள். பார்த்திபன் ஜே இயக்குகிறார். கதாநாயகனாக வெற்றி நடிக்கிறார். இந்த படத்தில் சேலம் வேங்கை அய்யனார் அரசியல்வாதியாக நடிக்கிறார். இதன் படப்பிடிப்பு விரைவில் முடியும் தருவாயில் உள்ளது. இதைத் தொடர்ந்து லில்லிபுட் என்ற பெயரில் புதிய படத்தை விரைவில் தொடங்க உள்ளார். லில்லிபுட் என்பது ஒரு வகையான மிருகம். இதை வீட்டில் வைத்து வணங்கினால் நினைத்ததை சாதிக்கும் வல்லமை வரும். இந்தியாவின் மிக முக்கிய அரசியல்வாதி ஒருவர் வைத்துள்ளதாக நம்பப்படுகிறது. இயக்குனர் அவதார் பிரம்மாண்டமாக இயக்க உள்ளார். பெரிய கதாநாயகன் ஒருவர் நடிப்பதாக உள்ளது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி ஆகிய மொழிகளில் தயாரிக்கிறார் சேலம் வேங்கை அய்யனார். இதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பு சமீபத்தில் சிறப்பாக நடந்தது. அது கலந்து கொண்ட பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விகள் எல்லாம் மிக சிறப்பாக பதிலை சொன்னார். வளர்ந்து வருகிற நடிகனாகவும் தயாரிப்பாளராகவும் நான் உங்களை நம்பி வந்திருக்கிறேன். எனக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு நீங்கள் தர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டார். பத்திரிகையாளர்களும் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கான உதவியை நாங்கள் செய்வோம் என்று உறுதி கொடுத்தார்கள். இந்த படத்துக்கு PRO Govindaraj அவர்கள் தான் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.